தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Loksabha தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதங்களே உள்ள நிலையில் அதை எதிர்கொள்ளும் பணிகளில் அனைத்து கட்சிகளும் மும்முரமாக இறங்கியுள்ளன. தேர்தல் பணிகளை கவனிக்க தனியாக நிர்வாகிகள் நியமிக்கப்படுகின்றனர். அந்த வகையில் திமுக தரப்பில் மூன்று பிரிவுகளில் குழுக்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு, Loksabha தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு, கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திட என மூன்று குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் அமைச்சர்கள் நேரு, எ வ வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி மற்றும் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியும் இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவின் தலைவராக கனிமொழி எம்பி உள்ளார். உறுப்பினர்களாக கட்சியின் செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன், விவசாய அணி செயலாளர் ஏ கே எஸ் விஜயன், அமைச்சர்கள் தியாகராஜன், டி ஆர் பி ராஜா, வர்த்தக அணி துணைத் தலைவர் கோவி செழியன், எம்பிக்கள் ராஜேஷ்குமார், அப்துல்லா, எம்எல்ஏக்கள் எழிலரசன், எழிலன் நாகநாதன், மேயர் பிரியா ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த அமைக்கப்பட்டுள்ள குழுவின் தலைவராக திமுக பொருளாளர் டி ஆர் பாலு நியமிக்கப்பட்டுள்ளார். அமைச்சர்கள் Nehru, Periyasamy, M R K Panneerselvam, M P R Raja, Ponmudi ஆகியோர் அந்த குழுவில் உறுப்பினர்களாக இடம்பெற்றுள்ளனர். ஆடியோ விவகாரத்தில் சிக்கிய அமைச்சர் தியாகராஜன் நிதித்துறையில் இருந்து ஐடிக்கு மாற்றப்பட்டார். சில காலம் அமைதியாக இருந்த அவர் சமீபத்தில் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்றார். இப்போது தேர்தல் அறிக்கை குழுவிலும் அவருக்கு இடம் கிடைத்ததன் மூலம் ரீஎன்ட்ரி ஆகியுள்ளார். அதேபோல் திமுகவில் இதுவரை எந்த பொறுப்பிலும் நியமிக்கப்படாத மேயர் பிரியாவுக்கு முதன்முறையாக இந்த ஆண்டு Loksabha தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவில் இடம் கிடைத்திருக்கிறது.